யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். எனக்கருமையான தேவஜனமே, நாம் உத்தமமாய் நடக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அதை வெள்ளியைப் போல நாடி புதையல்களை தேடுகிறதைப் போல தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிறது இன்னதென்று நீர் உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும். ஹல்லேலூயா. அப்ப நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய ஞானம் எப்படி இருக்கிறது? ஆமென். தேவனை எப்படி தேடுகிறோம்? ஹல்லேலூயா, ஆமென். எப்படி தேடுகிறோம் என்பதை குறித்து தான் அவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, அது மட்டுமல்ல, அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறாராம். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். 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 நாம் அவரை மேன்மைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவரையே மேன்மைப்படுத்தி, மனிதரை மேன்மைப்படுத்த நாம் அழைக்கப்படவில்லை, அவரை மேன்மைப்படுத்த வந்திருக்கிறோம். ஆமென், ஸ்தோத்திரம். நம்முடைய வாய் செம்மையானதை பேச வேண்டுமாம், உண்மையாய் நடக்க வேண்டுமாம். ஆமென். உத்தம மார்க்கத்தை நோக்கி செயல்பட வேண்டுமாம். அப்பொழுதுதான் அவர் நம்மோடு கூட இருக்கிறதை நாம் உணர முடியும். அல்லேலூயா. எனக்கருமையான தேவஜனமே, இந்த கேட்கிற சத்தியத்தினால ஆமென் ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுங்க. நான் உண்மையாக இருக்கணும்ப்பா, நான் நீதியாக நடந்து கொள்ளணும் ஆண்டவரே, நான் உம்மை தேடுகிறவனாய் இருக்கணும்ப்பா. அது மட்டுமல்ல, ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, அனுதினமும் உம்மை மேன்மை பாராட்டுகிறவனாய் இருப்பேன் என்று சொல்லி ஆமென் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், யாரெல்லாம் இந்த இடத்துல ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய கரம் இறங்கட்டும், உம்முடைய மகிமை இறங்கட்டும், அவர்களை ஆசீர்வதியும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.